வணக்கம், ஷர்மிளா ராமானந்த், கோயம்புத்தூர் பேரா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட் பேசுகிறேன். Fifth junior and tenth senior para swimming சாம்பியன்ஷிப்போட organising secretary. இப்போ அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் எட்டிமடையில் நம்மளுடைய அஹ், தமிழ்நாடு பேரா ஸ்விம்மிங் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்குது. இந்த போட்டியை வந்து போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் சார் வந்து துவக்கி வச்சாரு. இப்போ வந்து அதனுடைய அஹ், போட்டிகள் வந்து சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. இதுல வந்து eighty nine participant from all over Tamil Nadu participate பண்ணியிருக்காங்க. Eighty three male participant and sixteen female participants. இவங்க எல்லாருமே இதில் வெற்றி பெற்றாங்கன்னா, இதில் வெற்றி பெறவங்க வந்து நேஷனல் லெவலுக்கு வந்து தேர்வாவாங்க. நேஷனல் லெவல் வந்து கோவால வந்து நெக்ஸ்ட் லெவல் நடந்துட்டு இருக்குது. இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா பிளேயர்ஸ்க்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. என் நேம் ஜெயந்தி. எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ். நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறேன். நான் ஸ்டேட் லெவலில் குண்டெறியதில் தேர்டு ப்ரைஸு. இப்போ வந்து நீச்சல் போட்டிக்காக வந்திருக்கிறேன். நீச்சல் போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன். அமிர்தா காலேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீச்சல் குளம்லாம் சூப்பராக இருக்குது. இது மாதிரி நிறையா வீரர்கள் வரக்கு நான் வணங்கிக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பெயர் வெங்கடேசன், தருமபுரியிலிருந்து வருகிறேன். கடந்த பதிமூணு ஆண்டுகளாக இந்த நீச்சல் மாற்றுத்திறனாளிக்கான பாரா நீச்சல் போட்டியில் பங்கேற்று வருகிறேன். பதிமூணு ஆண்டுகளாக மாநில மற்றும் தேசிய அளவில் பல்வேறு பதக்கங்களை பெற்று வருகிறேன். இந்த நீச்சல் தான் என்னுடைய மிகப்பெரிய என்னுடைய அச்சுவாக இருக்குது. என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டினது இந்த நீச்சல் தான். நான் எம்ஏ எம்எட் அந்த மாதிரி படிச்சிருக்கேன். படித்து இன்றைக்கி அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். அதுக்கு வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் இந்த விளையாட்டு துறையில் இந்த அளவுக்கு நான் சாதிச்சிருக்கேன்னு சொல்லி தமிழக அரசுக்கு என்னுடைய கருத்துக்களை தெரிவித்தேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கி தமிழக அரசு வந்து எனக்கு அரசு பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியராக பணி வாய்ப்பு எனக்கு வழங்கியிருக்காங்க. இன்னொரு அதில் சின்ன ஒரு இது இருக்குது. இந்த விளையாட்டுத்துறைக்காக மாண்புமிகு டெப்டி சிஎம் அவர்கள் வந்து விளையாட்டுத்துறையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார். எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறார். இத்தனை வருஷம் இல்லாத ஒரு வாய்ப்பு கடந்த ஆண்டு எங்களுக்கு மாற்றுத்திறனாளி பேரா தேசிய அளவில் பங்கேற்கிற வெற்றி பெறுகின்ற வீரர்களுக்கு கேஷ் அவார்டு, அதாவது ஊக்க நிதி கொடுக்கறதுக்காக அவங்க அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. எங்கள் கடந்த ஆண்டு கூட நாங்கள் கோலியார், அதாவது மத்திய பிரதேச மாநிலம் போயிட்டு வந்திருக்கோம். அதுக்கான கேஷ் ப்ரைஸ் கூட விரைவில் வழங்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண்டும் நாங்கள் இதை முடிஞ்ச இந்த இன்றைக்கி நட நடக்கிற கோயம்புத்தூர் நடக்கிற இந்த போட்டி முடிஞ்ச உடனே இதில் வெற்றி பெறுகிற வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு கோவா செல்ல உள்ளோம். எனவே எங்களுக்கு அடுத்த இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இந்த மாற்றுத்திறனாளி எங்கேயோ ஒவ்வொரு பல கிராமங்களிலிருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு விளையாட்டில் வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அது நீச்சல் சொன்னால் மிகையாகாது. எனவே தமிழக அரசுக்கும் இந்த மாதிரி எங்களுடைய பேரா தமிழ்நாடு பேரா அசோசியேஷனுக்கும் இந்த அமிர்தா யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டிக்கும் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வழங்கிய இந்த கோவை மாவட்ட பேரா அத்ன அசோசியேஷன் கழகத்திற்கும் என் மனமார்ந்த நன்றினை தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிக்கிறோம். இன்னும் என்னென்னா எங்களுக்கு இன்னும் சிறப்பாக மாவட்ட அளவில் இன்னும் நிறைய பண்ணணும். இந்த கேஷ் ப்ரைஸ் வந்து உடனே வழங்கணும். இன்னும் நிறைய பேர் விளையாட்டு வீரர்களை உருவாக்குறதுக்கு தமிழக அரசே இன்னும் அந்த இன்னொன்று ஒரு கோரிக்கை என்னென்னா, தமிழக அரசு முதலமைச்சருக்கான கோப்பை விளையாட்டு போட்டி நடைபெறுகிறது. இந்த விளையாட்டு போட்டியில் வந்து பேரா ஸ்விம்மிங்கும் அதில் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழகத்தின் சார்பாக விளையாட்டு வீரர்கள் சார்பாக நாங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம். அடுத்த ஆண்டு முதலமைச்சருக்கான கோப்பை விளையாட்டுப் போட்டியில் பேரா ஸ்விம்மிங் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு பேரா நீச்சல் வீரர்கள் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அந்த பேரா வந்து ஸ்விம்மிங் வந்து பேரா இந்த முதலமைச்சருக்கான விளையாட்டுப் போட்டியில் சேர்ப்பாங்கன்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. நன்றி.